திரு கமலஹாசன் அவர்கள் ஒரு சினிமா விழாவில் திராவிட மொழிகளின் தாய் தமிழ்தான் என்று பேசியிருக்கின்றார். அதனை கர்நாடக நாட்டில் உள்ள கன்னட வெறியர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் பிரச்சனை செய்து வருகின்றார்கள். கன்னட மொழியில் உள்ள சமஸ்கிருத வார்த்தைகளை எடுத்துவிட்டால் மிஞ்சுவது தமிழ்தான். தமிழில் சமஸ்கிருத மொழிகள் சேர்ந்து உருவானதுதான் திராவிட மொழிகள். இது வரலாற்று உண்மை. இதனை நடிகர் திரு கமலஹாசன் அவரது சினிமா விழாவில் பேசியிருக்கின்றார். அதற்கு வெறுப்பினை வெளிப்படுத்தி வருகின்றார்கள் கன்னட மொழி வெறியர்கள். இது ஆரோக்கியமான போக்கல்ல. தமிழ்தான் உங்கள் தாய் என்று உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அந்த அளவிற்கு நீங்கள் மொழி வெறி உள்ள மனிதர்களாக அந்நாட்டு அரசியல்வாதிகள் உருவாக்கிவிட்டார்கள். இது தவறான போக்கு. இந்த மொழி வெறிதான் தமிழர்களுக்கு காவிரி நீரை பங்கிட்டு கொடுப்பதற்கும் தடையாக உள்ளது. உங்கள் தாய் தமிழ் மொழிதான், உங்கள் கன்னட மொழியின் தாய் தமிழ் மொழிதான். இதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் வரலாற்று உண்மை இதுதான். இந்தியாவை முழுதாக உரிமை கொண்டாடும் இனம் எதுவென்றால் அது நாகர் இனம். நாகர்கள் என்றால் தமிழர்கள். நாகர்கள் என்று தமிழர்களுக்கு ஏன் பெயர் வந்ததென்றால், நாகம் என்றால் பாம்பு, சிம்பிள் ஆஃப் குண்டலினி சக்தி, செரிஃபரல். அந்த குண்டல சக்தியை அதிகமாக பயன்படுத்தும் ஒரு இனம்தான் தமிழினம். தமிழினம் கருணை மிக்க, பண்பாட்டு திறன்மிக்க, படைப்பாற்றல் திறன்மிக்க ஒரு ஜீன்களை பெற்ற ஒரு இனமாகும். அவர்கள் பொறுமை மிக்கவர்கள், பண்பாட்டில் சிறந்த தன்மை உடையவர்கள். அவர்கள் தொழில்நுட்பம் மிக மிக நுட்பமாக இருக்கும். அவர்களுடைய செயல்பாடுகள் தனித்தன்மையாக இருக்கும். அவருடைய ஜீன்களின் அமைப்பு அப்படி. இந்தியாவை முழுதாக சொந்தம் கொண்டாடும் ஒரு இனம் எதுவென்றால் அது தமிழர்கள் என்ற நாகர்கள்தான். இதை சட்டமேதை அம்பேத்கர் அவர்கள் பதிவு செய்து சென்றுள்ளார்கள். கன்னட மொழி வெறியர்களே, நீங்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் உங்கள் மொழியின் தாய் தமிழ்தான்.